மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இரு கட்சிகளும் கூட்டணி சேர வாய்ப்புள்ளது. அந்த இரு கட்சிகள் எந்தெந்த கட்சிகள்? நமது அதிமுக மற்றும் திமுக கட்சிகள். இரு கட்சிகளுமே பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்தது உங்கள் அனைவருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இப்பொழுது ஒரு புதிய மாற்றத்தை தமிழகத்தில் வரப்போகுது. அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மிக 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 முக்கியமான விஷயம், நம்ம தமிழகத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அனைத்து கட்சிகளும் பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து வரும் தமிழகத்தின் 2026 தேர்தலை வெல்ல போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த இரு கட்சிகள் தான் இருக்கிறதுலையே மிக மிக முக்கியமான கட்சிகள். அது எந்தெந்த கட்சிகள்? திமுக மற்றும் admk கட்சிகள். இரு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தை இவர்களால் தான் ஆட்சி செய்ய முடியும் என்பதை இது ஒரு கருத்து. அதாவது மக்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அதிமுக மற்றும் திமுக இரு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்தால் என்ன நடக்கும் என்பதை ஒரு கருத்து கணிப்பாக தான் இந்த வீடியோவை நான் பதிவிக்கிறேன். அதாவது அதிமுக மற்றும் திமுக இரு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் பல நலத்திட்டங்களை செய்வார்கள். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை மேம்படுத்துவார்கள். இவர்களுக்கு எதிராக யார் நிற்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது தமிழக வெற்றி கழகம் தவெக கட்சிகள் தான் நிற்கும். அது மட்டும் இல்லை, அவர்களும் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து ஆட்சி வருவார்களா, பிடிப்பார்களா, மாட்டாங்களா என்ற ஒரு கேள்வி ஒரு கேட்கப்பட்ட கேள்வியாகும். ஆனால் அப்பொழுதும் நமது அதிமுக மற்றும் திமுக இரு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்து அந்த கட்சியை வீழ்த்தும் என்பதை நமது கருத்து கணிப்பாகும். அது மட்டும் இல்லை, மக்கள் நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது யார் என்பதை என்று. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தால் எந்த கட்சிக்கு வாக்களிப்பீர்கள்? அது மட்டும் இல்லை, நமது அதிமுகவின் இருந்து ஒரு புதிய மாற்றங்கள் நிலவப் போகிறது. அது என்ன மாற்றங்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம் எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் கட்சிகள் கூட்டணி சேர வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. அதிமுகவில் பல கட்சிகள் கூட்டணி சேரும் என்று கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்கிறது. அந்த கூட்டு கட்சணிகள் மிக மிக பலமாக இருக்கிறது. அதில் ஒரு குறிப்பு மாற்றம் வருகிறது. அதாவது விசிகே கட்சி வெளியேறுவதாக தகவல் தெரிகிறது. அதாவது விசிகே கட்சினா எந்த கட்சின்னு சொல்கிறேன், விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பார்த்திங்கன்னா வெளியேறப்போவதாக தகவல் வெளியாகிருக்கு. பட் இது வந்து 100% உண்மை தான். பட் இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லவில்லை. பல புதிய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்கு நம்ம தமிழக அரசில் உள்ள அனைத்து கட்சிகளும். இதில் குறிப்பாக பேசக்கூடிய கட்சி நமது தவெக கட்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தினால் பல உயிர்களுக்கு நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அக்கௌண்ட்டில் மூலம் பணம் மாற்றம் பரிமாற்றம் செய்து கொண்டிருந்தார். இது வந்து நிறைய பேருக்கு வந்து வரலைன்னு சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக அனைவருக்கும் வரும் என்று நமதுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.